Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு மாடு தூக்கும் இயந்திரத்தை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மாடு தூக்கும் இயந்திரம் செஞ்சு தரவங்க வந்து பார்த்தோம்னா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் கணேசபுரத்துலேருந்து வந்து பார்த்தோம்னா இந்த இயந்திரத்தை வந்து விற்பனை செஞ்சு தரதா வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல ஸ்ட்ராங்கான pipe two point five inch பைப்பை போட்டு கொடுத்துக்கிறாங்க தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு தூக்கம் இயந்திரம் வந்து பார்த்தோம்னா நமக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சில மாடுகள் வந்து பார்த்தோம்னா ரெண்டு மூணு ஈத்து போட்ட உடனே கால்சியம் சத்து பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த மாடுகளை வந்து எந்திரிக்க முடியாது. சில நேரத்தில் வந்து பார்த்தோம்னா அடிபட்டுரும். அந்த மாதிரி மாடுகளையும் நம்மளால் வந்து பார்த்தோம்னா எந்திரிக்க தூக்க முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்த்தோம்னா இந்த இயந்திரம் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். அது மாதிரி நடந்த ஒரு சுச்சுவேஷனை வந்து பார்த்தோம்னா நம்ம அண்ணன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அந்த சுச்சுவேஷனை வந்து பார்த்தோம்னா அவர் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காரு அப்படின்றத வந்து பாருங்கள். இந்த இயந்திரம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவர் பேசி முடிச்ச அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம வந்து ஃபுல் டீட்டெயில்ஸையும் வந்து பார்த்துடலாம் வாங்க.
வந்துருச்சுன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. மேய்ச்சலுக்கு போன மாடு ஏதோ கயிறு ஏதோ சுற்றியா ஏதோ சம் பிரச்சனைங்க, காலில் வந்து ஜவ்வு பிரச்சனை ஆயிடுச்சு. மாடு வந்து இப்போ மிஷின் கேட்டிருந்தாங்க வாடகைக்கு, கொண்டு வந்து மாட்டை மாட்டி தூக்கி கொடுத்துருக்குதுங்க. முன்னால் ரெண்டு கால் ஊனிடுச்சு, பின்னால் மட்டும் கொஞ்சம் கால் ஜவ்வு பிரச்சனை இருக்கிறதுனால டாக்டர் கூப்பிட்டு பார்க்க சொல்லிக்குதுங்க. டாக்டர் வந்து ஊசி போட்டிருக்காரு. ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்தால் ரெடி ஆகிக்கும். இந்த வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகுது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் மரத்துக்கடியை கொஞ்சம் நிழல் ஷெட்டில் கட்டாமல் வெளியே பிடிச்சி கட்டுங்க. மெயினாக மாட்டுக்கு மேலே ஈரசாக்கு நனைச்சு போட்டு விடுங்க. அப்போ தான் வந்து இந்த வெயிலினுடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மாட்டுக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் செஞ்சும் கொடுக்குறோம், வாடகைக்கும் கொடுக்குறோம். மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டன் விஞ்சு பைப், ரெண்டு இன்ச்சு பைப் எல்லாம் போட்டு ஹெவியாக செஞ்சு கொடுக்குறோம். பொருள் மட்டும் வேணாலும் தனித்தனியாக கொடுக்குறோம். உங்களுக்கு எது வேணாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்க, நம்ம கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க.
இயந்திரத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு நாள் வாடகை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வந்து சொல்கிறாங்க. மிஷினாக வேணும்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நேரடியாக பார்சல் சர்வீஸில் வந்து டெலிவரி போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணா வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மாட்டு இயந்திரம் வந்து பார்த்தோம்னா எதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சில மாடு வந்து பார்த்தோம்னா கன்று ஈன்றனவுடனே அந்த கால்சியம் சத்து பற்றாக்குறையினால எந்திரிக்க முடியாது. அது இல்லாமல் சில மாடுகளுக்கு வந்து பார்த்தோம்னா அடிபட்டுரும். அந்த சுச்சுவேஷன்லேயும் வந்து பார்த்தோம்னா அந்த மாடுகளால் எந்திரிக்க முடியாது. நம்ம வந்து நார்மலாக கட்டையோ கம்பியோ கொடுத்து தூக்கும் போது வந்து பார்த்தோம்னா மாடை நம்ம தூக்க முடியாமல் மாடு கீழே விழுந்தோ இல்லை மாடு நிற்க முடியாமல் கீழே விழுந்தோ வந்து பார்த்தோம்னா நிறைய அடிப்படை வாய்ப்பு இருக்குது. அதனாலேயே வந்து பார்த்தோம்னா மாடுகளுக்கு வந்து பார்த்தோம்னா பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். இது மாதிரியான இயந்திரத்தை வச்சு நம்ம வந்து தூக்கி நிறுத்திட்டோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நிறுத்தினாலோ இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக இதில் வந்து நிறுத்தி வச்சிருந்தாலோ மாட்டுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த திரும்ப அந்த பேலன்ஸ் வந்து கிடச்சி நல்லா வந்து நடக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி இயந்திரத்தை வந்து பார்த்தோம்னா ப்ரிஃபர் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா மாடுகளுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தான் வந்து பார்த்தோம்னா இருக்கும். அது வந்து அண்ணா வந்து நல்லா திடமான கம்பிகளை போட்டு செஞ்சு தரதாக வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு மூணு மிஷின் வேணும் அப்படின்ற பட்சத்தில் நேரில் போய் பார்த்து கூட வாங்கிக்கோங்க. விலையும் வந்து அனுசரித்து தரேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரேட் வந்து இல்லைன்னு சொல்லி அவங்க வந்து கோட் பண்ணலை. நீங்கள் வந்து கால் பண்ணி பேசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த விலை எல்லாமே வந்து பார்த்தோம்னா தெரிய வரும். இந்த இயந்திரம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்ஸ் வந்து போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களை வந்து வேறு யாருக்காவது வேணுன்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த விவசாய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.